பாலகுமாரன் படைப்புகள் வந்து வேற வேற கலவைகள் இருக்கும். ஒரு சமயம் ஆன்மீகம் ரீதியாக இருக்கும், ஒரு சமயம் வந்து மெடிடேஷன் யோகா பேஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று குடும்ப நாவல்கள் அவர் சொன்ன விஷயங்கள் வேற. அதில் மிக உச்சம் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, குருவை பற்றி. குருவை பற்றிய புரிதலை எனக்குள் ஏற்படுத்திய முதல் மனிதர் அப்படின்னா அது பாலகுமாரனை தான் சொல்லணும். குருனா யாரு அப்படின்னு சொல்றது, அவர் வந்து பாடம் சொல்லி கொடுக்கிறவர் அல்ல, பழக்க வழக்கங்கள் சொல்லி கொடுக்கிறவர் அல்ல, மத போதகர் அல்ல, மதத்தின் சட்ட திட்டங்களை பற்றி பேசுறவர் அல்ல. இதை பற்றி சொல்லும்போது அப்ப குருனா யாரு அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வர ஆரம்பிச்சது. அவர் சொல்லுவார், குரு என்பது தந்தை அல்ல, தாய் அல்ல, நண்பன் அல்ல அப்படின்னு. ஒரு ரத்த பாசம் இருக்காது, பொட்டி பொறாமைகள் இருக்காது. அதையும் தாண்டி குருன்றது ஒரு ஒரு நேர்த்தியான மனிதர் அப்படின்றார். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த பெர்ஃபெக்ட் அப்படின்ற வார்த்தை. நம்மள எத்தனை பேர் நேர்த்தியா இருக்கும், நேர்த்தியாக இருப்பதற்கு முயற்சி.